Hallelujah. Lighting. <clears throat> Lighting off. Praise the Lord. Hallelujah. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. விவசாயம் கர்த்தர் கொடுத்த ஒரு அற்புதமான ஒரு ஆசீர்வாதம் தான். நிலமும் நிலத்தில் விவசாயம் செய்கிறதும் விதைப்பதும் தண்ணீர் பாய்ச்சுவதும் தான் நம்முடைய வேலை. நிலத்திற்குரிய ஆசீர்வாதங்களை, அதனுடைய விளைச்சலையும் எல்லாவற்றையும் ஆசீர்வதிக்கிறவர் தேவன். நாம் பாடுபடுவதும் உழைப்பை போடுவதும் நம்முடைய முயற்சி. ஆனால் பலனை கொடுப்பவரோ பரலோகத்தில் இருக்கிற தேவன். அழகான குருவிகளின் சத்தம். இதை என்னால் குருவிகள் தன்னை படைத்த தேவனை மகிமைப்படுத்துகிறது என்று நான் அறிகிறேன். மனுஷனை தவிர மீதி இருக்கிற எல்லா உயிரினங்களும் தங்கள் உண்டாக்கின தேவனை ஏதோ ஒரு விதத்திலே அவரை மகிமைப்படுத்தி கொண்டே இருக்கிறது. ஆனால் மனுஷன் மட்டுமே தன்னை உண்டாக்கின தேவனை தேவன் என்று அறியாமலும் தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்தாமல் தங்களுடைய வாழ்க்கையிலே தங்களுக்கு பிரியமான காரியங்களை செய்து தேவனை மகிமைப்படுத்தாமல் இருக்கிறார்கள். குருவிகள் அழகாக பாடும் சத்தம். சரி, ஏன் இன்றைய நாளில் நான் எதை பற்றி பேச போகிறோம் என்றால், இந்த நம்முடைய பரிசுத்த வேதாகமத்தில் மத்தேயு பதிமூன்றாம் அதிகாரத்தில் சொல்லப்படுகிற அந்த நிலம், விதை, மகசூல், பதர் மற்றும் நெல் மணிகள் அல்லது கோதுமை மணிகள், இவை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொன்ன உவமைகள், பேரபிள்ஸ் என்று சொல்லுவோம் ஆங்கிலத்திலே. இது ஒவ்வொரு மனுஷனும் அறிய வேண்டிய மிக முக்கியமான ஒரு கருத்தை, உண்மையை ஒரு புதையலை, ஒரு உண்மையை மறைக்கப்பட்டு நாம் ஒவ்வொரு மனுஷரும் விவசாயம் செய்கிற பொழுது அவர்கள் படுகிற பாடுகள், முயற்சிகள், ஒரு பயிரை எப்படி அழகாக வளர்க்க வேண்டும் என்று அவர்கள் மிகவும் பாரத்தோடு அக்கறையோடு விவசாயம் செய்கிறார்கள். அவர்கள் படுகின்ற அந்த உழைப்பு, கஷ்டம் எல்லாம் அவர்கள் அறுவடை செய்கிற பொழுது அவர்கள் அடைகிற அந்த மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை என்று சொல்லலாம். ஆகவே மனுஷன் வாழ்கிற வாழ்நாளிலே அவன் யாருக்காக வாழ்கிறான், எதற்காக வாழ்கிறான் என்பதை அறிய வேண்டிய ஒரு அவசியம் இருப்பதை மத்தேயு பதிமூன்றாம் அதிகாரத்தில் ஆண்டவராகிய இயேசு உவமைகளால் மிகவும் அழகாக தங்களுடைய சீஷர்களிடத்திலே சொல்லுகிறார். இதோ நாம் பார்க்கிறோம், இந்த நிலமானது மனுஷனுடைய இருதயமாக இருக்கிறது. இதோ இந்த நிலமோ பண்படுத்தப்படவில்லை, இங்கே விதைக்க முடியாது, அறுவடையும் செய்ய முடியாது. இதோ இந்த இடமோ ஒரு விவசாயி இந்த நிலத்தை பண்படுத்தி, பதப்படுத்தி, பக்குவப்படுத்தி ஒரு நெல்மணியை விதைக்கக்கூடிய தகுதியுள்ள நிலமாக மாற்றிருக்கிறான். இது எதை குறிக்கிறது என்றால், கர்த்தருடைய வார்த்தையை, தேவனை நாம் அறிகிற முன்பு அறிகிற பொழுது நம்முடைய இருதயமானது இந்த நிலத்தை போல பதப்படுத்தப்பட்டு இருக்க வேண்டும். நாம் உண்மையான தேவன் யார் என்று அறியாத பொழுது நம்முடைய இருதயமோ மகா கேடுள்ளதும் கிரு கேடுள்ளதும் திருக்குள்ளதுமாய் இருக்கிறது. என்றால் ஒரு சமநீதி, ஒரு தர்மம், ஒரு நியாயம் இவற்றை அறியக்கூடாமல் நம்முடைய இருதயமானது இந்த முள் புதர்களைப் போலவே ஒரு பக்குவம் இல்லாமல் இருக்கிறதினால் இது இந்த நிலம், இந்த மனசு தேவனுக்கு பிரியமில்லாமல் இருக்கிறது. ஆம், இந்த நிலத்திலே விதைக்கப்படுகிற விதையானது, விதை என்பது கர்த்தருடைய வார்த்தை. இந்த நிலத்திலே விதைகள் விழுகிற பொழுது அந்த விதையை அழகாக ஏற்றுக்கொண்டு மட்டுமல்ல, அந்த விதையை வளர்க்கக்கூடிய ஒரு நிலையை இந்த பூமியானது பெற்றிருக்கிறது.
இந்த பூமியை ஒரு விவசாயி அழகாக ஏறுழுது களை எடுத்து பக்குவப்படுத்தி இந்த நிலத்தில் எந்த ஒரு தேவையில்லாத கற்களோ ஒரு பொருட்களோ எந்த ஒரு பொருட்களும் தேவையில்லாத எந்த ஒரு பொருட்களும் இந்த நிலத்தில் இல்லாமல் எல்லாவற்றையும் எடுத்து போட்டு விதைக்கின்றார். இந்த நிலமானது பயிரை பயிரை வளர்க்க வள வளர்க்கிறது என்று வைத்துக்கொள்வோம். பயிர் வளர்கிறது. வளர்ந்த பின் நம்ம அதையும் நம்ம வீடியோ எடுக்க போகிறோம். ஏன்னா இது வந்து ஒரு ப்ராக்டிக்கலாக ஒரு எதேச்சியான ஒரு உண்மையை நாம் இங்கே விளக்குவதாக உள்ளது. இந்த நிலத்தில் பயிர்கள் முளைத்து வளர்ந்து கதிர்களை கொடுக்கிற பொழுது அந்த விவசாயி மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றான். அதுபோலவே இந்த பூமியில் உள்ள மனுஷர்கள் தேவனை அறிந்து தேவனை அவருடைய ராஜ்யத்தை அடையக்கூடிய பக்குவத்தை தங்களுடைய ஆடுகளான மந்தைகளுக்கு ஒரு மேய்ப்பன் போதிக்கிறதாக இருக்கிறது. போதகன் தன்னுடைய ஆடுகளை அழகாக போதிக்கிறதை தான் இங்கே ஒரு விவசாயி தன்னுடைய பயிர்களை அழகாக நன்றாக வளர்த்து களைகள் இல்லாமல் முழுமையாக அந்த பயிர் அதற்குரிய முழு பலனை கொடுக்கும்படியாக விவசாயி தன்னுடைய எல்லா முயற்சிகளையும் எடுக்கிறான். அது போலவே சபைகளில் போதகன் தன்னிடத்திலே வருகிற ஆட்டு மந்தைகளை தேவனுடைய ராஜ்யத்தை அறியும்படியாகவும் அவரை புரிந்து கொண்டு அவருடைய சித்தத்தை செய்யும்படியான காரியங்கள் என்னென்ன என்று அவர்களுக்கு விளக்குவதும் புரிய வைப்பதும் தான் ஒரு போதகனுடைய முக்கியமான ஒரு கருத்தாக இருக்கிறது. இந்த விவசாயி மகசூல் வந்த பிறகு மகசூலை, அதாவது நெல் மதி மணிகளை, கோதுமை மணிகளை அதனுடைய கதிர்களிலிருந்து பிரித்து, அழகாக கத்துது, பேசும்போது கத்துது, நிறுத்தும் போதும் அதுவும் நிறுத்தி விடுகிறது. அந்த நெல் மணிகளை மூட்டையில் போட்டு கட்டி தங்களுடைய வீடுகளிலே கொண்டு போய் நாம் என்ன செய்கிறோம் என்றால் நம்முடைய அறைகளிலே அதை பத்திரப்படுத்துகிறோம். இதைத்தான் தேவன் என்ன ஆண்டவராக இயேசு கிறிஸ்து என்ன சொல்லுகிறார் என்றால், நல்ல கோதுமை மணிகளை களஞ்சியத்தில் சேர்க்கப்படுகிறது என்றால் மனுஷன் வாழ்ந்த பிறகு அவன் செய்த நற்கிரியைகள் தேவனுடைய ராஜ்யத்தில் தேவனை மகிமைப்படுத்துகிறதாகவும் அவன் மனுஷன் செய்கிற எல்லா நற்கிரியைகளும் அது அவனுக்குரியதல்ல. அவன் வாழ்கிற போது தேவனுடைய ராஜ்யத்திற்கு மகிமையையும் தேவனுக்கு மகிமையையும் செலுத்துகிறதாக இருக்கிறது. அவன் செய்கிற அந்த நற்கிரியைகள் அவன் மரித்த பிறகு தேவனுடைய ராஜ்யத்தை அடையக்கூடிய ஒரு நிலையை நமக்கு ப கற்றுக் கொடுக்கிறது. இதைத்தான் ஒரு போதகன் தங்களுக்கு தங்களை தேடி சபையில் வருகிற எல்லா விவசாய எல்லா விசுவாசிகளையும் ஒரு கதிர்கள் ஒரு விவசாயி எப்படி பக்குவப்படுத்தி வளர்க்க பிரிய பிரியப்படுகிறானோ அதே போன்ற பிரியத்தை தான் போதகன் தன்னுடைய விசுவாசிகளுக்கு கர்த்தருடைய ராஜ்யத்தை குறித்தும் இந்த பூமியில் செய்யக்கூடிய நீதியானவைகள், நியாயமானவைகள், கர்த்தருக்கு பிரியமானவைகள் எவை எவை என்று அவர்களுக்கு பகிரங்க மகி பகிரங்கமாக தெளிவாக அவர்களுக்கு புரிய வைக்க வேண்டிய கடமை ஒரு போதகனுக்கு உள்ளது. தன்னுடைய விசுவாசிகளுக்கு தேவனுடைய ராஜ்யத்தை பற்றியும் தேவனுடைய சித்தத்தை பற்றியும் அறிவிக்காமல் ஒரு போதகன் இருப்பாரானால் அவர் ஆடுகளை, விசுவாசிகளை நல்வழிப்படுத்தக்கூடிய தகுதி இல்லாதவர்களாக இருக்கிறார்கள். என்றால் எந்த ஒரு விவசாயியும் தான் பக்குவப்படுத்தி விதைக்கப்பட்ட விதைகள் நன்றாக வளரக்கூடாது என்று பாதியில் விட்டுவிட்டு வேறு எங்கும் ஓடுவதில்லை. ஒரு விவசாயியோட கடமை என்னவென்றால் அந்த நிலத்திலே விதைக்கப்பட்ட விதைகள் நன்றாக வளர்ந்து பயிர்களை அறுவடை செய்கிறவரை அவனுடைய பாடுகள் நிலையானது அல்ல, அவன் விட்டு விட்டு போவதும் இல்லை. அது போலவே இந்த நல்ல மகசூல் வந்த இந்த கதிர்கள் எதை குறிக்கிறது என்றால் பரலோக ராஜ்யத்திற்கு தகுதியானதை நமக்கு குறிப்பிடப்படுகிறது. ஏ குருவி, நான் பேசும்போது கத்துகிறாய், நிறுத்தும் போது நிறுத்துகிறாய், இது உனக்கு நல்லதல்ல. ஹல்லேலூயா. ஆகையினால இந்த மத்தேயு பதிமூன்றாம் அதிகாரம் ஒவ்வொரு மனுஷரும் ஏதோ ஒரு விதையை விதைத்தார்கள், கல்பாறையில் விழுந்தது, வழி அருகே விழுந்தது, முள் புதரில் விழுந்தது, சில நல்ல விதைகளோ நல்ல நிலத்தில் விழுந்தது என்று நாம் ஒரு கதையை சொல்லி கேட்கிறவர்களாக இருக்கக்கூடாது. ஏனென்றால் இந்த அதிகாரம் முழுக்க முழுக்க மனுஷன் மரித்த பிறகு அவன் எங்கே செல்ல போகிறான், அவன் மரிக்கிற ஒரு நல்ல மனுஷனுடைய ஆசீர்வாதம் தேவனுடைய ராஜ்யத்தில் எப்படி இருக்கிறது என்பதை மிகவும் அழகாக, மிகவும் தெள்ளம் தெளிவாக ஒரு பொக்கிஷம், ஒரு ரகசியம் என்பதை நாம் அறிய வேண்டும். ஏனென்றால் கர்த்தருடைய வார்த்தை அதாவது ஹல்லேலூயா. கர்த்தருடைய வார்த்தை சுத்த பொன்னாக இருக்கிறது. வெள்ளியும் வெள்ளியை குகையும் தங்கத்தை நன்றாக சுட்டெரிக்கிற நெருப்பு அவைகளை தகுதிப்படுத்துகிறது போல, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட ஒரு மனுஷன் அவன் தேவனுடைய ராஜ்யத்திற்கு தகுதியானவன் என்றால் அவன் நன்றாக அவன் அனுபவப்பட்டிருக்க வேண்டும். தேவனுடைய ராஜ்யத்தையும் தேவனால் கிடைக்க பெறுகிற ஆசீர்வாதம் எப்படிப்பட்டது, அது எல்லா மனுஷர்களும் நினைக்கின்ற இந்த பூமியிலே கிடைக்கக்கூடிய ஆசீர்வாதங்கள் தான் தேவன் தருகிற ஆசீர்வாதம் என்கின்ற ஒரு புரிதல் இல்லாத ஒரு ஆசீர்வாதமாக அது இல்லை. ஆனால் அந்த ஆசீர்வாதம் தேவனுடைய ராஜ்யத்தில் தேவனை மகிமைப்படுத்தக்கூடியதாக இருக்கிறது. அது நாம் வாழ்கிற இந்த பூமியிலே தேவனுக்கு பிரியமான காரியத்தை செய்கிறதாக இருக்கிறது. கோதுமை மணிகள் களஞ்சியத்திலும் கோதுமை மணிகள் இல்லாத பதர்கள் நெருப்பிலே போடப்படுகிறது. இது மிகவும் முக்கியமான ஒரு கருத்து. நம்ம நினைக்கிறோம் மனுஷருடைய பார்வையிலே நாம் மிகவும் ஆசீர்வாதமாக இருப்பதாக எல்லாரும் நினைக்கிறார்கள். அவர்களுக்கு என்னப்பா குறைவு, எல்லாவற்றிலும் அவர்கள் ஆசீர்வாதமாக இருக்கிறார்கள் என்று மனுஷர்கள் நினைக்கலாம். ஆனால் தேவனுடைய பார்வையிலே நாம் எப்படிப்பட்டவர்களாக இருக்கிறோம்? பொருளிருந்து பிறருக்கு உதவி செய்ய முடியாத இருதயம் இல்லாதவர்களாக இருக்கிறோமா? கொடுக்க நமக்கு ஆசைகள் இருந்து நம்மிடத்தில் பணமோ பொருளோ வசதிகளோ இல்லாமல் இருக்கிறோமா? பொன்னும் பொருளும் இருந்து கொடுக்க மனமில்லாதவர்களை காட்டிலும் கொடுக்க மனம் இருந்து கொடுப்பதற்கு வசதி இல்லாத இருக்கிறவர்கள் தேவனுடைய ராஜ்யத்திற்கு உரியவர்களாக இருக்கிறார்கள். ஏனென்றால் அவர்களுடைய இருதயமானது நல்ல சிந்தனை, சமத்துவம், நீதி, அநீதி இல்லாமல் தர்மத்தையும் நியாயத்தையும் தேவனுடைய ராஜ்யக்கே உரிய கிரியைகளான கொடுத்து உதவக்கூடிய அந்த இருதயம் இருப்பதினாலே அவர்களுடைய இருதயத்திலே அன்பும் அறமும் தேவன் தங்கும் இடமாக இருக்கிறதுனாலே நாம் இந்த நல்ல நிலத்தை பார்த்து நாம் அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு விஷயம் என்னவென்றால், நம்முடைய இருதயம் இதோ இதோ பக்குவப்பட்ட இந்த நிலத்தை போல பக்குவப்பட்டு தேவனுடைய கிரியைகளை செய்யக்கூடியவர்களாக ரட்சிக்கப்பட்டவர்களாக இருக்கிறோமா, அல்லது ரட்சிக்கப்படாமல் இதோ இந்த முள் புதர்களைப் போல ஒரு தாவரமும் ஒரு செடியும் வளரக்கூடாமல் எல்லாவற்றுக்கும் தடையாயிருக்கிற அந்த பொல்லாத கிரியைகளுக்கு உகந்ததாக இருக்கிறோமா என்பதை நம்மை நாம் தகுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும். நம்மை நாம் சீர்தூக்கி பார்க்க வேண்டும். சோதித்து அறியக்கூடியதாக இருக்க வேண்டும். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்த இடத்திலே நான் தொடர்ந்து நான் பேசிக்கொண்டே இருக்கிறேன் என்றால், இதோ என் அன்பு தேவனுடைய பிள்ளைகள், யாரோ ஒருவர் கர்த்தருடைய வார்த்தையை கேட்கிற ஒரு நேரம் வரும். கேட்டு இதற்கான உண்மையான தத்துவத்தையும் உண்மையான பொருளையும் அறியக்கூடியவர்கள் ஒருவர் இதை கேட்டு இதை ஏற்றுக்கொண்டு நடப்பார்களானால் தேவனுடைய ராஜ்யத்திற்கு அவர்கள் பரிபூரணமான தகுதி உள்ளவர்களாக இருக்கிறார்கள். இந்த இடத்திலே விதைக்கவும் அறுவடை செய்யவும் வளர்க்கவும் இதுவரை தடையாயிருந்து இதோ இந்த ஆண்டிலே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே இதோ கர்த்தர் எங்களுக்கு கொடுத்த இந்த இடத்தில் விதைக்க கிருபை செய்த தேவனுக்கு நான் கோடான கோடி நன்றியை ஏறெடுக்கிறேன். இதோ இந்த இடத்திலிருந்து நான் சொல்லுகிறேன், கர்த்தர் இதோ யாக்கோபோடு இருந்தார், ஆபிரகாமோடு இருந்தார், ஈசாக்கோடு இருந்தார், அவர்களுடைய சந்ததியோடு இருந்தார். அவர்களுக்கு தேவன் சொன்னது என்னவென்றால், உங்களை ஆசீர்வதிப்பேன். ஏனென்றால் அவர்கள் தேவனை அறிந்து கொண்டார்கள். உண்மையான தெய்வம் யார் என்று அறிந்ததினாலே, அவரை அறிந்து கொண்டதினால், தம்மை அறிந்த தம்முடைய பிள்ளைகளுக்கு நான் உங்களுக்கு எப்போதும் துணையாக இருப்பேன். நீங்கள் செய்கிற காரியங்களிலே என்னுடைய ஆசீர்வாதம் இருக்கும். நீங்கள் முப்பதாகவும் அறுபதாகவும் நூறாகவும் ஆசீர்வாதத்தை பெறுவீர்கள் என்று சொன்னார். ஆனால் குறிப்பாக ஈசாக்கு அவன் பயிர் செய்கிற பொழுது நூற்றுக்கு நூறு மடங்கு ஆசீர்வாதத்தை ஈசாக்கிற்கு கொடுத்தார். இதை நீங்கள் ஆதியாகமத்தில் படிக்கிற பொழுது உங்களுக்கு தெரியும். அவன் தஞ்சம் சென்று ஒரு அரசனிடம் போகிற பொழுது அந்த அரசன் அவன் செய்த விவசாயத்தை காட்டிலும் ஈசாக்கு செய்த விவசாயமானது தேவனுடைய பார்வையிலே நூறு மடங்கு ஆசீர்வாதத்தை பெற்று தஞ்சம் சென்றவன் தஞ்சம் கொடுக்கப்பட்டவனை காட்டிலும் பல மடங்கு ஆசீர்வாதத்தையும் ஐஸ்வர்யத்தையும் பெற்றதினாலே அந்த அரசன், நீ இனிமேல் எங்களோடு தங்க வேண்டாம், நீ எங்களை விட பலுகி பெருகி ஆசீர்வாதமாக இருக்கிறாய், உங்களுடைய தேவன் உண்மையான தேவன், இவனுடைய வளர்ச்சியை பார்த்து அவன் வயிற்றெரிச்சல் பட்டு நீ இனி எங்களோடு இருக்காதே, போய்விடு என்று சொன்னான்.
இதே போலத்தான் உண்மையான தேவனாகிய ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு அவர் வழியில் நடக்கிற எல்லா பிள்ளைகளுக்கும் ஆசீர்வாதத்தை அவர் கொடுக்கிறவராக இருக்கிறார். எப்படி ஜெபித்தால் நம்முடைய அக்கௌண்ட்டில் பணம் வருகிறதை போல மாயமாலமான ஆசீர்வாதம் அல்ல, நாம் பிரியப்பட்டு செய்கிற விவசாயமோ வேலையோ எதுவாக இருந்தாலும் அதன் மூலமாக ஆசீர்வாதத்தை கொடுக்கிறவரே தவிர, ஜெபிக்கும்போது நம்முடைய பாக்கெட்டில் பணங்களோ பொண்ணோ பொருளோ நம்முடைய பேங்க் அக்கவுண்டில் பணம் லட்சமாக வந்து விழுவது அது தேவனுடைய ஆசீர்வாதம் அல்ல, அது அநாகரிகமானது, அது ஆச உண்மையான ஆசீர்வாதம் அல்ல. ஜனங்களை மயக்குகிற பொல்லாத கிரியைகளுக்கு ஒப்பாக இருக்கிறதை நாம் அறிய வேண்டும். அழகு, அழகு, எத்தனை அழகு, அழகாக கூவுகிறாய். Praise the Lord. Hallelujah, hallelujah. கர்த்தருடைய வார்த்தையை நாம் சொல்லுகிற பொழுது ஆசீர்வாதத்திற்கு தகுதியானவர்களை அது சென்றடைந்து அவர்களை ஆசீர்வதித்தே தீரும். நம்முடைய தேவனால் அவருடைய வார்த்தையை கொண்டு நாம் யாரையெல்லாம் ஆசீர்வதிக்கிறோமோ அவர்கள் எல்லாரும் ஆசீர்வாதத்தை பெறுகிறார்கள். இந்த நம்பிக்கை தான் விசுவாசம். கர்த்தருடைய வார்த்தை ஒரு நாளும் பொய்யாகாது. அவருடைய வார்த்தையை கொண்டு ஒருவரை ஆசீர்வதிக்கிற பொழுது அது வீணாய் போவதும் இல்லை. Glory, glory to Jesus, glory to Jesus. Amen. Hallelujah, hallelujah. Praise the Lord. எனக்கு மிகவும் பிடிச்சமான இந்த மத்தேயு பதிமூன்று. ஏனென்றால் இந்த நிலத்தை பார்க்கும் பொழுதெல்லாம் நம்முடைய இருதயத்தை குறித்து நாம் சிந்தித்தறிய வேண்டும். நம்முடைய இருதயம் எப்படி இருக்கிறது? தேவனுடைய ராஜ்யத்திற்கு பிரியமாக இருக்கிறதா? உலக பிரகாரமான ஆசைகளுக்கும் பொய்யானவைகளுக்கும் மாயமானவைகளுக்கும் பின்னாக செல்கிறோமா? அல்லது உண்மையாகவே கர்த்தருடைய வார்த்தை நம்முடைய இருதயத்தில் இருந்து அவர் நமக்குள் எதை எதிர்பார்க்கிறாரோ அந்த கிரியைகள் நமக்குள்ளே இருக்கிறதா என்பதை அறிய வேண்டும். ஏனென்றால் மனுஷனுடைய வாழ்நாள் மிகவும் குறைவு. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்த பொல்லாத சரீர பலவீனங்கள், நோய் இவை மனுஷனை ஆயுசு நாட்களை பாதியாக குறைத்து மீதி இல்லாமல் சாகடிப்பதாக இருக்கிறது. ஆகையினாலே நம்முடைய இருதயம் சுத்தமாக இருக்க வேண்டும். அதே போல நம்முடைய உடலில் உள்ள இரத்தமும் சுத்தமாக இருக்க வேண்டும். இருதயம் எப்படி மகா கேடுள்ளதும் பொல்லாததுமாக இருக்கிறதோ, நம்முடைய இருதயத்திற்கு செல்லும் இரத்தமும் சுத்தமாக இருந்தால் மட்டுமே நம்முடைய வாழ்நாட்கள் நீடித்ததாயிருக்கிறது. நம்முடைய இரத்தத்தை அசுத்தப்படுத்தி பொல்லாதவைகளால் அதனுடைய திரவத்தன்மையை திடத்தன்மையாக மாற்றி விடுகிற பொழுது அது நம்முடைய இருதயத்திற்கு சுலபமாக சென்று இருதயத்தை இருதயத்தில் பாய்ந்து நம்முடைய உடலில் சீராக பாய்ந்து நமக்கு எப்பொழுதும் ஒரு நல்ல செயலுள்ள ஒரு உடலாக இருக்க வேண்டும். நம்முடைய இரத்தமோ திரவத்தன்மையை விட்டுவிட்டு திடத்தன்மையாக அல் என்றால் இரத்தத்தில் தேவையில்லாத கொழுப்புகள் சேர்கிற பொழுது அதனுடைய திரவத்தன்மை திடத்தன்மையாக மாறி இருதயத்தை அடைத்து போடுகிறது. எப்படி நம்முடைய இருதயத்தை நாம் சுத்தமாக வைத்துக்கொள்ள முயற்சி செய்ய வேண்டுமோ அதே போல இரத்தத்தில் அதனுடைய சுத்தத்தன்மையும் நாம் நன்றாக வைத்திருக்கும் பொழுதுதான் கர்த்தர் சொன்ன எண்பது, எழுபது, அறுபது, நூறு வருஷங்கள் நம்மால் வாழ முடிய முடியும் என்றால் இருதயம் எப்படி சுத்தமாக இருக்க வேண்டுமோ இருதயத்திற்கு பாய்கிற இரத்தமும் சுத்தமாக இருக்க வேண்டும். இதை அறிந்தோமானால் நாம் தேவனுக்கு பிரியமாக இருக்க முடியும். நம்முடைய வாழ்நாளிலே நாம் நம்முடைய ஆயுசு நாட்களையும் கூட சேர்த்து கொள்ள முடியும். நாம் நம்முடைய இருதயம் எப்படியாவது இருந்துவிட்டு போகட்டும், சுத்தமாக இருந்தா என்ன, அசுத்தமாக இருந்தா என்ன, நம்மை கவனிக்கிறவன் யார்? சங்கீதம் அறுபத்தி நாலில் சொல்லப்படுவதை போல நன்மையையும் தீயையும் கண்டுபிடிக்கிறவன் யார் என்று தாவீது தனக்கு எதிராக செய்கிற அந்நியர்கள், தேவனை அறியாதவர்கள் பொல்லாங்கு செய்து தாங்கள் செய்கிற பொல்லாப்பை அறியக்கூடியவன் யார் என்று கேள்வி கேட்கிறார்கள். அது போலவே இன்றைய காலத்திலே உலகத்திலே நாம் செய்கின்ற நல்லது கெட்டது எவன் அறிவான், எவனுக்கும் தெரியாது என்று நினைக்கிறார்கள். ஆனால் தேவன் எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறார். அவர் அறிந்ததினாலே நம்மை பார்த்து நம்மிடத்திலே என் மகன் திருந்துவான், நல்வழிக்கு வருவான் என்று நம்மை பார்த்து அவர் நம்முடைய ஆயுசு நாட்களை அதிகப்படுத்தி நம்முடைய மனம் திருந்துதலுக்காக மனம் திரும்புவதற்காக நமக்காக காத்திருக்கிறார். ஆனால் மனுஷர்களாகிய நாமோ நம்மை உண்டாக்கின தேவனை அறியக்கூடிய ஞானம் இல்லாததினாலே அநியாயத்தினாலும் அக்கிரமத்தினாலும் இதோ பதர்களைப் போல இருந்து அக்கினிலே சுட்டெரிக்க தகுதி உள்ளவர்களாக மாற்றிக் கொள்கிறார்களே தவிர, நல்ல நெற்களஞ்சியமாக நல்ல கோதுமை மணிகளாக இருந்து தேவனுடைய களஞ்சியத்தில் சேரக்கூடிய தகுதியை அவர்களுக்கு இல்லாமல் போக்குவது இது எத்தனை பெரிய மனுஷனுக்குரிய ஏமாற்றம். ஆகவே உயிருள்ள போதே இதோ இந்த நல்ல நிலம் நல்ல விதைகளை வாங்குவது போல நம்முடைய சதுப்பு நிலமாகிய இருதயத்தை தேவனுக்கு பிரியமான ஒரு நிலமாக மாற்றி அவரை அறிந்து அவருக்கு ஏற்ற கிரியைகளை செய்கிற பொழுது தேவன் நம்மை அவருடைய ராஜ்யத்திலே சேர்ப்பது எந்தவித சந்தேகமும் இல்லை என்று சொல்லி கர்த்தர் கொடுத்த இந்த பொன்னான மணி துளிகளுக்காக நான் தேவனுக்கு நன்றியை சொல்லிக்கொண்டு இதோ ஜெபத்தை நாம் வைப்போம். கடைசியாக, அதிகமாக நேசிக்கிற எங்கள் பரலோக நல்ல தந்தையே, உம்மை நன்றியோடு நன்றியோடு துதிக்கிறோம். அப்பா, எங்களுடைய இருதயம் இந்த நிலத்தை போல முள்ளும் புதர்களுமாக அப்பா நியாயத்தையும் தர்மத்தையும் சமத்துவத்தையும் அறியாமல் இருந்த நாட்கள் உண்டு ஆண்டவரே. எங்கள் இருதயம் கேடும் திருக்குள்ளதுமாக இருந்தது. இதோ உம்முடைய வார்த்தையை கேட்டோம், உம்மை இரட்சகராக ஏற்றுக்கொண்டோம். உம்மை ஏற்றுக்கொண்டதினாலே நாங்கள் ரட்சிப்பை அடைந்தோம் என்று நாங்கள் விசுவாசிக்கிறோம் என் தேவனே. அப்பா ஸ்தோத்திரிக்கிறோம். இதோ தேவனே, நீர் கொடுத்த ஆசீர்வாதங்களுக்காக ஜெபிக்கிறோம் அப்பா. ராஜா என் தேவனே, இதோ மனுஷனுடைய வாழ்நாட்கள் புல்லுக்கு ஒப்பாயிருக்கிறது, காலையில் பூக்கிறது, மாலையிலே அது காய்ந்து போகிறது ராஜா. இதோ எங்களுடைய மனுஷனுடைய வாழ்க்கையும் அவ்வளவுதான் என்று நாங்கள் உணர்கிறேன் ராஜா. அப்பா, நீர் கொடுத்த இந்த மகா சிலாக்கியத்திற்கும் உம்மை ஆண்டவரே உம்முடைய ராஜ்யத்தை குறித்தும் அறியக்கூடிய ஞானத்தை கொடுத்த தேவனே உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திர ராஜா. அப்பா, எண்ணற்றவர்கள் கர்த்தாவே தங்களுடைய வாழ்நாட்கள் அறுபதும் நூறும் எண்பதுமாக என்று எண்ணிக்கொண்டு அநியாயத்திலும் நீதியை தவறி வாழ்கிற அநேகர் உண்டு ராஜா. என் தேவனே அப்பா ஸ்தோத்திரம். கேட்கிற ஜனங்களை நீர் ஆசீர்வதிப்பீராக கர்த்தாவே ஸ்தோத்திர ராஜா. ஒவ்வொரு மனுஷனும் தன்னுடைய இருதயத்தை சுத்தப்படுத்தி அப்பா உமக்கு முன்பதாக உம்மை தேவன் என்று அறிக்கை செய்து ராஜா உம்மை அறிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பை கொடுங்க சுவாமி. இதோ இந்த பயிர் செய்கிற இந்த நிலத்திற்காக ஜெபிக்கிறோம் ராஜா. இதோ இன்றைய நாளிலே நெல்லை விதைக்கிற நாளாக இருந்தது கர்த்தாவே. இன்றும் நெல்லை விதைக்கிறவன் வரவில்லை ராஜா. அந்த மனுஷனை என் தேவனே நீர் பக்குவப்படுத்தி ஆண்டவரே இந்த மத்தியான வேளையிலே வந்து அந்த காரியத்தை செய்யும்படியான கிருபையை செய்யுங்க சுவாமி. இதோ இதற்காக இந்த காரியத்திற்காக நான் எங்கிருந்தோ வந்திருக்கின்றேன் ராஜா. கர்த்தாவே, இந்த வேலை இந்த நாள் செய்யும்படியான உம்முடைய கிருபையும் தயவையும் நீர் பாராட்டுவீராக. இதோ இந்த சேனலிலே வருகிற உம்முடைய வார்த்தைகளை கேட்கிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். அவருடைய குடும்பத்திற்காக ஜெபிக்கிறோம். அவர்கள் செய்கிற வேலைகளுக்காக ஜெபிக்கிறோம். அவர்களை நீர் ஆசீர்வதிப்பீராக ராஜா. இதோ ஆபிரகாமை பார்த்து, அவனுடைய மகனாகிய ஈசாக்கை பார்த்து, அவனுடைய பிள்ளைகளாகிய அப்பா யாக்கோபை பார்த்து, யாக்கோபின் சந்ததிகளாகிய பன்னிரண்டு கோத்திரங்களுக்கும் நீர் ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம் கொடுத்த வாக்குதத்தங்களுக்காக ஜெபிக்கிறோம். அந்த வாக்குதத்தங்கள் எல்லாம் உம்மை ஏற்றுக்கொண்டு நீர் அனுப்பின உம்முடைய மகனாகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட ஒவ்வொருவருக்கும் நீர் ஆசீர்வாதத்தை அவர் குடும்பங்களில் தருவீராக. அவருடைய குடும்பங்களை எல்லா பொல்லாத அந்தகாரத்திற்கு விலக்கி தேவனாகிய கர்த்தர் உம்முடைய தூதர்களை கொண்டு அவர்களையும் அவருடைய குடும்பங்களை பாதுகாப்பீராக ராஜா. இதோ உம்முடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற, கேட்ட, கேட்க போகிற ஒவ்வொரு அன்பு தேவனுடைய பிள்ளைகளுக்காக நான் ஜெபிக்கிறேன். அடியனுக்காக ஜெபிக்கிறேன். அப்பா, என்னை நீர் பயன்படுத்துவீராக. அநேக இடங்களிலே உம்முடைய ராஜ்யத்தை குறித்தும் உம்முடைய சத்தியத்தை குறித்தும் பேசக்கூடிய தைரியத்தையும் மன வாஞ்சையையும் பாரத்தையும் கொடுத்து அநேகருக்கு போய் சேர அடியேனை நீர் ஆண்டவரே இந்த இடத்தில் நின்று கொண்டு கே கேட்கின்றேன் ராஜா. நீர் கர்த்தாவே ஆசீர்வதிக்க ஆண்டவர் உமக்காக போகிறவரை நீர் ஒருபோதும் வேண்டாம் என்று சொன்னதில்லை ராஜா. இந்த இடத்துல எனக்காக உமக்காக நான் போக தயாராக இருக்கின்றேன் ராஜா. ஆண்டவரே, உம்முடைய சத்தியத்தை பேச நான் இருக்கின்றேன் கர்த்தாவே. நீர் என்னை அனுப்புவீராக. உம்முடைய ராஜ்யம் வருவதாக. பரலோக ராஜ்யத்தில் நீர் மகிமைப்படுவது போல இந்த பூமியிலும் உம்முடைய ராஜ்யம் உம்முடைய மகிமை பரப்பப்படுவதாக, நிலைப்படுவதாக, நிற்பதாக. எல்லா துதி கன மகிமையும் என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுக்கே என்று சொல்லி ஜெபத்தை முடிக்கிறேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென்.